என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
ஸ்ரீபெரும்புதூர் பேரூராட்சியில் வசிக்கும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் கூடிய இலவச வேட்டி சேலைகளை பேரூராட்சித் தலைவர் சாந்தி சதீஷ்குமார் வழங்கினார். பொங்கல் பண்டிகை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் இலவச வேட்டி சேலை வழங்கப்படும் என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்திருந்தார். தமிழ்நாடு முழுவதும் பொங்கல் தொகுப்பை வழங்கி வரும் நிலையில் அதன்படி காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் பேரூராட்சியில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி ஸ்ரீபெரும்புதூர் பேருந்து நிலையம் அருகே செயல்படும் நியாய விலைக் கடையில் நடைபெற்றது. இதில் ஸ்ரீபெரும்புதூர் பேரூராட்சி தலைவர் சாந்தி சதீஷ்குமார் கலந்து கொண்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் இலவச வேட்டி சேலைகளை வழங்கி பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் பேரூராட்சி துணைத் தலைவர் இந்திராணி சுப்பிரமணி, திமுக நிர்வாகிகள் வேணுகோபால், சீனிவாசன், ரவி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.